என் தமிழ் மக்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இப்போது நம்ம வந்து தமிழ்நாட்டில் இருந்து நம்ம வந்து கோழிகள் வளர்த்துட்ருக்கோம். இப்போ சிறுவடைங்கிற நேம் வந்து எல்லா இடத்துலையும் சிறுவடை சிறுவடைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு காரணம் என்னென்னா, சிறுவடைங்கிறது நேம் வந்து இப்போ தான் வைக்கப்பட்டிருக்குது. அது எதற்கு வைத்தார்கள் என்றால், நம்மளுடைய பாரம்பரிய நா நாட்டுக்கோழி, பாரம்பரிய நாட்டுக்கோழினா அது காட்டுக்கோழிகள். நம்ம தமிழ்நாட்டு சரௌண்டிங்கில் உள்ள ஹில் ஏரியாவில் உள்ள காட்டுக்கோழிகள், அதை தான் நம்ம வந்து பாரம்பரியமாக கிராமத்தில் எடுத்து வளர்த்தோம். அந்த வளர்த்த கோழிகளுக்கு தான் அந்த கோழிகளை தான் தான் மென்ஷன் பண்ணி தான் சிறுவடைங்கிற நேமே இப்போ வந்து கொடுத்துருக்காங்க. அதை முதல்ல நம்ம வந்து புரிஞ்சு கொள்ள வேண்டும். ஆனால் நம்ம இப்போ எல்லா வீடியோலையும் எல்லா சமூக வலைத்தளங்களையும் நம்ம பார்க்குற சிறுவடை வளர்க்கேன், சிறுவடை குஞ்சு வளர்க்கேன்னா அது ஒன்றுமே சிறுவடை கிடையாது. ஏனென்றால் நம்ம வந்து இந்த ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடியே நம்மளுடைய ஒரிஜினாலிட்டியை வந்து எல்லாம் தொலைச்சிட்டோம். அதனால் நம்ம இப்போ தான் ரீசெண்டாக வளர்த்துட்டு இருக்கனால அது யாருக்கும் சிறுவடைனால என்னங்கிறது தெரில. அதனால் இது எல்லாம் கலப்பட கோழிகள், எல்லா ஹைப்ரிட் கோழிகளை தான் இப்போ சிறுவடைன்னு சொல்லி வந்து விற்றுட்ருக்காங்க. அதற்காக தான் இந்த பதிவு போட வேண்டும் என்று கட்டாயத்துடன் போட்டேன். ஏனென்றால் நான் நானும் சிறுவடையை குறித்து நிறைய போஸ்ட் போட்டிருக்கேன் என்னுடைய யூடியூப் சேனலில். நீங்கள் அதை பா பாருங்கள். இவ்வளோ தூரம் நான் சிறுவடை மேலே ஒரு பயங்கர இன்ட்ரெஸ்ட்டில் நான் இதை பண்ணிகிட்டு இருக்கும்போது நான் வந்து நம்பிக்கோயில் ஃபால்ஸ் வந்து சும்மா குளிக்க தான் நாங்கள் போயிருந்தோம். குளித்துட்டு நாங்கள் திரும்பி வரும்போது அந்த வழிப்பாதையில் அப்படியே என் ஃப்ரண்ட்டில் எனக்கு அப்படியே முன்னாடி என் ரெண்டு கண்ணால் அந்த இந்த இப்போ நீங்கள் இருக்கிற அந்த ஃபோட்டோவில் இருக்கிற இந்த வர்ற வீடியோஸில் வர்ற அந்த சேவலை என் கண்ணால் ரெண்டு கண்ணால் பார்த்தேன். நான் அந்த வீடியோ பதிவிடணுங்கிறதுக்கான தான் அந்த நோக்கத்தோடு தான் அந்த போஸ்ட் வந்து பதிவிடுறேன். அது என் கண்ணால் பார்த்தது, ரெண்டு கண்ணால். அப்படி என்றால் இது நம்ம காட்டுக்கோழிகள் காட்டில் வந்து இருக்குது. இது வந்து கிரே ஜங்கிள். இப்போ நம்ம கண் என் கண்ணால் பார்த்தது வந்து கிரே ஜங்கிள் ஃபவுல், உள்ள ரெட் ஜங்கிள் ஃபவுலும் கிடக்குது. அப்படின்னா சிறுவடையோட இந்த ஃபோட்டோலையும் இருக்குது பார்த்தீங்களா, இதே மாதிரி தான் இருக்கும். நம்ம நம்ம தமிழ்நாட்டு ரீஜியனில் இருக்கிறது ரெட் ஜங்கிள் ஃபவுல் தான் வந்து அதிகம். கிரே ஜங்கிள் ஃபவுலும் இருக்குது, அது வந்து கொஞ்சம் கம்மி. அது என் கண்ணாலே நான் பார்த்துட்டேன். நீங்களும் நம்பிக்கோயில் ஃபால்ஸ் போனீங்கன்னா கொஞ்சம் அப்படியே சுற்றி பாருங்கள், கண்டிப்பாக உள்ள வந்து நிறைய கிடக்கும். ஏன்னா அங்கே உள்ள ஃபாரஸ்ட் ஆஃபீஸரே என்கிட்ட சொன்னாங்க, உள்ள ரெட் ஜங்கிள் ஃபவுல் வந்து நிறையா கிடக்கு அப்படின்னு. அப்படின்னா இந்த பதிவை நான் எதுக்கு போடுகிறேன் என்றால், இந்த மாதிரியான அம்சங்கள் வந்து சிறுவடை கோழிக்கு வந்து இருக்கணும். அது வந்து கிரே கலரில் தான் இருக்கும். இன்னொன்று வந்து சேவலை வந்து சிகப்பு கலரில் மாத்திரம் தான் இருக்கும். அதனால் சிறுவடை கோழிக்கு வந்து இப்போ இந்த வீடியோவில் பார்க்குற அந்த அம்சங்கள் எல்லாமே இருக்கும். நான் அது எம் அதோட அம்சம் எப்படி இருக்குங்கிறத நான் போன வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். ஏன்னா நம்ம இப்போ சமூக வலைத்தளங்களை பார்க்குறதுல வந்து இந்த கோழிகள் வந்து இல்லவே இல்லை. சிறுவடை சிறுவடைன்னு அது வந்து ஒன்றுமே சிறுவடை கோழிகள் கிடையாது சமூக வலைத்தளங்கள் போடுறது. ஆனால் ஒன்று ரெண்டு ரொம்ப ரேராக அதில் நிற்குது. நீங்கள் அதை மாதிரி சூஸ் பண்ணி எடுத்து நீங்கள் அப்படி வளங்க. வளர்க்கும்போது நம்மளுடைய தமிழ்நாட்டு பாரம்பரிய பூர்வீக கோழிகளை வந்து நம்ம வந்து கண்டிப்பாக நம்ம பெருக்கலாம், பெருக்கணும். ஏன்னால் இது வந்து இந்த இந்த கோழிகளை வந்து நம்ம மக்களுக்கு வந்து உணவாக கொடுக்கும்போது மக்களுக்கு வந்து அது ஒரு மருந்தாக ஆக்டிவேட் ஆகும். இப்போ மக்களுக்கு நோய் நோய் இப்போ நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாததான் காரணம் எல்லா விதமான நோய் வர்றதற்கும், கொரோனா இல்லை எல்லா விதமான நோய்களுக்கும் இந்த இந்த உணவை நம்ம மக்களுக்கு கொடுக்கும்போது கண்டிப்பாக மக்களுக்கு வந்து ஒரு நோய் எதிர்ப்பு சக்தி உள்ள உடம்பாக மாறும். நம்ம இது இது நிமித்தம் மக்களுக்கு ஒரு நல்லதே செய்யலாம். ஆனால் இப்போ இப்பொழுது வருங்காலத்தை பாருங்கள், எல்லாம் அந்த பாருங்கள் வெள்ளை ஜந்து கோழிகளை தான் வந்து எல்லோரும் ப்ரொமோட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதால் நிற்கவும் முடியாது, அதால் நடக்கவும் முடியாது. அதை கொடுத்து அதை சாப்பிட்றதுனால நோய் தான் மக்களுக்கு வந்து வரும். இருக்கிற எதிர்ப்பு சக்தியும் உடம்புல இருக்கிற எதிர்ப்பு சக்தியும் போயிடும். ஆனால் இதை ஏன் வந்து இதை இதை வந்து இப்போ பிரபலமாக்கி இதை விற்றுட்ருக்காங்கிறது வந்து தெரில. இதை வந்து கவர்மெண்ட் தமிழக அரசு இந்த வீடியோவை பார்த்தாலும் கண்டிப்பாக நீங்கள் வந்து அந்த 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 கோழிகளை தடை பண்ணி நம்ம தமிழ்நாட்டோட பாரம்பரிய பூர்வீக கோழிகள் இந்த காட்டுக்குள்ளே நிறைய இருக்குது, அதை எடுத்து மக்களை ப்ரீட் பண்ணுறதுக்கு அலோவ் பண்ணணும். ப்ரீட் பண்ண வைத்து இந்த கோழிகளை பெருக்கணும். ஏன்னா இப்படியே இது நம்ம காட்டுக்குள்ளேயே போயிட்டே இருந்தாலும் இன்னும் அந்த கோழிகளும் அழிவை சந்திக்கிறதுக்கு அழிவை சந்திக்கலாம். அதனால் இந்த கோழிகளை தமிழக அரசே எடுத்து இதை வளர்த்து இதை ப்ரீட் பண்ணி இந்த குஞ்சுகளை மக்களுக்கு ஃபுல்லாக சப்ளை பண்ணணும். சப்ளை பண்ணி இது நிமித்தம் நிறைய பேர் இந்த கோழிகளை மாத்திரம் எந்த ஒரு கலப்படமும் இல்லாமல், வேறு எந்த ஒரு கோழிகளை மிக்சிங்கும் இல்லாமல், கலப்படமும் இல்லாமல் அந்த கோழி குஞ்சுகளை வளர்த்து இதை ஃபுல்லாக தமிழ்நாடு ஃபுல்லாக பெருக்கி இந்த கறிகளை மாத்திரம்தான் தமிழ் நம்ம தமிழ் மக்களை வந்து சாப்பிடணும்னு சொல்லி இதுக்கு அத்தாரிட்டி கொடுக்கணும் என்று நான் விரும்புகின்றேன். ஏனென்றால் இதுதான் தமிழக மக்களுடைய நோக்கம். ஏன்னா நல்ல உணவை சாப்பிடும்போது அவர்கள் நீடிய ஆயுளாய் வாழலாம். நீடிய ஆயுளாய் வாழ்கிறது தான் இந்த உலகத்தில் வந்து ஒரு ஆசீர்வாதம். அதை தயவு செய்து நீங்கள் எல்லோரும் புரிந்து கொண்டு செயல்படுங்கள். இந்த வெள்ளை ஜந்து கோழிகளை முற்றிலுமாக வந்து நம்ம வந்து அதை ஒழிக்க தான் வேண்டும். அது வந்து அது வந்து கோழியே கிடையாது, அது வந்து ஒரு குஞ்சு தான். இந்த குஞ்சு நாற்பது நாள் ஆக்கி வந்து விற்று விற்று கொண்டிருக்கிற இந்த சதி திட்டங்கள் எல்லாம் அதை ஒழித்து விட்டு நம் சிறுவிடை கோழிகளை வந்து பெருக்குவோம். அது நன்றி.